வாஸ்துலையும் ஜோதிடத்திலையும் நீங்க நிபுணர் ஆகணுமா? வாஸ்து ரீதியான ஜோதிட ரீதியான ஆலோசனை பெற்று உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? வாஸ்து சம்பந்தப்பட்ட அனைத்து ரகசியங்களையும் அறிந்து கொண்டு உங்க வாழ்க்கையில நீங்கள் வெற்றி பெறுவதற்கு 25 ஆண்டு காலம் அனுபவம் மிக்க வாஸ்து நிபுணர், வாஸ்து ஆசிரியர், ALP ஜோதிடர், மகாகுரு அனந்த வாஸ்துவினுடைய A to Z வகுப்பு நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ குரு பத்மா மகாலிங்கம் அம்மா அவர்களுடைய வகுப்புல இப்பவே சேருங்க. இவங்க நெல்லை வசந்தன் அவர்களுடைய நினைவாக சாதனையாளர் விருது பெற்றவங்க, வீரமங்கை நாச்சியார் விருது பெற்றிருக்கக்கூடியவங்க, திருமண பேரவையினுடைய விருது பெற்றிருக்கக்கூடியவங்க, ஆண்டுக்கு 100ல இருந்து 150 திருமணங்கள் நடத்தக்கூடியவங்க. 2020ல இருந்து 2024 வரைக்கும் 4 ஆண்டுகள்ல 570க்கும் மேற்பட்ட திருமணங்களை நடத்தியிருக்காங்க. பூமி பூஜைகள் நிறைய போட்டிருக்காங்க. சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும் நிறைய வீடுகள் கட்டி கொடுத்திருக்காங்க. கடந்த 7-8 ஆண்டுகள்ல 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை இவங்க உருவாக்கியிருக்காங்க. இவங்களுடைய வாஸ்து வகுப்புல வந்து கலந்துக்கக்கூடிய எல்லாருக்கும் மதிய உணவும் தேநீரும் வழங்கப்படும். அதே மாதிரி வேல் மாறல் புத்தகம் ஒன்றும் வேல் ஒன்னையும் இவங்க பரிசா கொடுக்குறாங்க. எல்லாருடைய வீட்லயும் முருகப்பெருமானுடைய அருள் வந்து வியாபித்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய விருப்பம். பயிற்சியினுடைய முடிவுல எல்லாருக்கும் அரசு பதிவு எண் கொண்ட ஒரு சான்றிதழ் ஒன்னையும் வழங்குறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஆலோசனை பெற்ற பல பேருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மாறி இருக்கு. இவங்கள்ட்ட ஆலோசனை பெற்ற பல பேருக்கு திருமணம் கை கூடியிருக்கு, இல்லற வாழ்க்கை சிறப்பா இருந்திருக்கு, மன நிம்மதி கிடைச்சிருக்கு, தொழில் விருத்தி அடைஞ்சிருக்கு. மாணவர்களுடைய மேல் படிப்புக்கு இவங்க ஆலோசனை வழங்கியிருக்காங்க. பல பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் பல பேருக்கு கிடைச்சிருக்கு. 25 ஆண்டு காலமா யார் கால் பண்ணாலும் சரி அவங்களுடைய வீட்டுக்கு நேர்லயே போய் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான குறைகளை சரி செஞ்சு ஜோதிட ரீதியான ஆலோசனைகளையும் கொடுத்து பல பேருடைய வாழ்க்கையை இவங்க மாற்றிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாலும் அவங்க பார்த்து கொடுப்பாங்க. நம்மளுடைய உறவினர் வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணுமா அதையும் பார்த்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டு வாஸ்து குறைபாடு மட்டும்தான் நம்மளை பாதிக்குமா? பக்கத்து வீட்டுல வாஸ்து குறைபாடு ஏற்பட்டா, நம்முடைய சுற்றுப்புறத்துல வாஸ்து குறைபாடு ஏற்பட்டா அதையும் நம்மளை பாதிக்குமா? இப்படி நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், கேள்விகளுக்கு இவங்களுடைய வகுப்புல நம்ம சேர்றது மூலமா நமக்கு விடை கிடைக்கும். இவங்களுடைய வகுப்புல நம்ம சேர்றது மூலமா வாஸ்துலையும் ஜோதிடத்திலையும் நம்ம நிபுணராக முடியும். வாஸ்து ரீதியான ஜோதிட ரீதியான ஆலோசனைகளையும் பெற முடியும். அதே மாதிரி வாஸ்து ஜோதிடத்தை நம்மளும் பல பேருக்கு கற்றுக் கொடுத்து அதை நம்ம ஒரு தொழிலாக மாற்றிக்கொண்டு அது மூலமா நம்ம பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இவங்க நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இவை அத்தனையும் நீங்கள் பெற்று வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு உடனடியாக திரையில் தெரியக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு இப்பவே முன்பதிவு பண்ணுங்க.